வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து ஒரு ஹோல்சேல் சென்டர் இருக்குது. அதாவது Pasir Panjang Wholesale Centre அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து அந்த ஒரு எம்ஆர்டி இருக்குது, அந்த ஹாப்பார் வில்லான்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது. அதை ஒட்டினாப்பில் இருக்குது. வெளியே வந்த உடனே எதிர்க்க வரும் அது. அங்கே ஒரு ட்ரிப் போயிருந்தோம், கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கோம், அதையும் பாருங்கள். ஸோ இதோடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோல்சேல் சென்டரை வந்து கவர்மெண்ட்டே வந்து மேற்பார்வை பார்க்குது. சிங்கப்பூர் ஃபுட் ஏஜென்சின்னு சொல்கிறோம் இல்லையா, எஸ்எஃப்ஏ. அவங்க தான் இந்த ஃபுட் ரிலேட்டடாக, ஹோட்டல் ரிலேட்டட் எல்லாத்துக்கும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து இந்த ஹோல்சேல் சென்டரை வந்து மேற்பார்வை பார்க்குறாங்க, அவங்க தான் வழி நடத்துகிறாங்க. அதாவது அந்த ஃபுட் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது உள்ளார வர்ற குட்ஸுக்கு வந்து அந்த ஃபுட் ஐட்டம்ஸுக்கு நல்லா செக் பண்ணுவாங்க, குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த மெஷர்மெண்ட் செக் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ராப்பராக பர்மிட்லாம் டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா அதெல்லாம் பண்ணுவாங்க. ரெகுலராக இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. ஸோ இந்த சிங்கப்பூர் ஃபுட் ஏஜென்சிங்கிறது வந்து மினிஸ்ட்ரியில் வருது. அதாவது Ministry of Sustainability and Environment அப்படிங்கிற மினிஸ்ட்ரி கீழே இது வருது. அதனால் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையே நடக்கிறதுனால இதில் வந்து யாரும் எதுவும் பண்ணிட முடியாது லேஸில். சரி, இப்போ இதில் வந்து என்னென்ன அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா, மூணு ஏரியா தான் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஃப்ரூட்ஸு, இன்னொன்று வந்து வெஜிடபிள்ஸு, இன்னொன்று வந்து ட்ரை குட்ஸ். அதாவது ஃப்ரூட்ஸ் தெரியும், வெஜிடபிள்ஸ் தெரியும். ட்ரைட் குட்ஸில் என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, அப்புறம் வந்து இன்க்ளூடிங் அந்த கருவாடுலாம் இருக்கு இல்லையா, அதுவும் வரும். அப்புறம் அந்த ஃபிக்ஸு வரும், அப்புறம் காஞ்ச திராட்சை வரும், காஞ்ச பேரிச்சம்பழம் வரும், இதெல்லாம் வரும் அதில். ஸோ ட்ரைட் ஃபுட்ஸுக்கு. ஸோ எல்லாத்துக்கும் தனித்தனி பிளாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள் செக்டார் இது, ஃப்ரூட் செக்டார் இங்கே, ட்ரைட் ஃபுட் பிளாக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, அதாவது ஃபுட் இம்போர்ட் டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இம்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து டைவர்ஸ் பண்ணணும், நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணணும்னு ஒரு ரூல் வச்சுருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரே கண்ட்ரிலேருந்து எல்லா குட்ஸும் கொண்டு வர முடியாது. ஸோ பலவிதமான countries including India, China, Malaysia, Indonesia, Australia, Denmark, Switzerland, அங்கேருந்தெல்லாம் வருது குட்ஸு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபிகேஷன் வந்து அவங்க கம்பல்சரியாக பண்ணி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னா வெரைட்டி கொடுக்கணும், அதே நேரம் ஒரே கண்ட்ரியை நம்பி இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. சரி, இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டு தான் அது. அதாவது லம்பாக வாங்குறவங்களுக்கு தான் இது. இருந்தாலும் சில கடைகளில் நம்ம போய் விசாரித்ததில் சில காய்கறி கடைகளில் வந்து லூஸ்லேயும் விற்கிறாங்க. அதாவது சாதாரண மக்கள் போய் ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ வாங்குறதுக்கு அதுக்கும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்குது. நம்ம செக் பண்ணதில் அந்த சில மேங்கோலாம் செக் பண்ணோம். அது ஆஸ்திரேலியன் மேங்கோ. அது வந்து ஒரு கடையில் வந்து நீங்கள் வந்து ஒரு பாக்ஸாக தான் வாங்கணும், நாங்கள் சில்லறையாக கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு கடையில் போய் நம்ம கேட்டோம், அந்த மாதிரி ஒன்று நாங்கள் திங்கிறது தாங்க வேணும் ஒரே ஆள் அப்படின்னு சொல்லி கேட்டோம். சரின்னு ஒரே ஒரு மாம்பழம் கொடுத்தாங்க, நல்ல சுவையாக இருந்துச்சு அது. ஸோ அந்த மாதிரி கடைக்கடை சேஞ்ச் ஆகுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்ல வியாபாரம் ஹோல்சேலாக அடிச்சுன்னு போயிடுச்சுன்னா கவலையே இல்லை அவங்களுக்கு. சப்போஸ் ஸ்டாக் தங்கி போச்சுன்னா இந்த மாதிரி ரீட்டெயிலாக வர்றவங்களுக்கு கூட கொடுத்துட்றாங்க, அதே ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ இது விலை வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வெளியில் வந்து சிக்ஸ் டாலர்ஸுங்க அந்த மே மேங்கோ, அங்கே வந்து ஃபோர் டாலர்ஸு கிடச்சிது. எல்லா ஐட்டமுமே கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு கொஞ்சம் மேலே தான், ஒரு sixty percent of the outside price உங்களுக்கு வந்து உள்ளார கிடச்சிரும். ஸோ அது வந்து நிறையா லாபம். இது வந்து யார் யாருக்கெல்லாம் இதில் லாபம்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு வந்து, அதாவது நம்மள மாதிரி ஆர்டினரி பீப்புள் இருப்போம் இல்லையா, நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒன்ஸ் இன் அ வீக்கு அந்த மாதிரி போயிட்டு நிறையா காய்கறிகள் வாங்கிடலாம், பழம் காய்கறிலாம் வாங்கிடலாம். ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும், ஒரு முப்பது டாலர் நாற்பது டாலர் சேவ் பண்ணலாம் நம்ம ஓவராலாக. ஸோ அந்த மாதிரி கிடைக்கும். அதே நேரம் வந்து இந்த கடைங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரீட்டைலர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்தந்த இடத்துல லொக்கேஷனில் வந்து கடை வச்சுருப்பாங்க ரெசிடென்ஷியல் ஏரியாவில். அவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இம்போர்ட்டர்ஸ் தான், ஹோல்சேலர்ஸ் தான். ஸோ அவங்கள்ட்ட அவங்க ரெகுலராக வாங்கினாங்கன்னா they will give still more a better rate. So அப்புறம் அவங்களே வந்து அந்த டெலிவரி பண்ணிவிடுவாங்க. அவங்க பிக்கப்பு லாரி எல்லாம் வச்சுருக்காங்க, அவங்களே டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரீட்டைலர்ஸ்க்கு இது ஒரு நல்ல இது. அதே நேரம் சில பேர் வந்து அவங்களே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சாதாரண பீப்புளாக தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சோஷியல் மீடியா மூலம் அட்வர்டைஸ் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் பழங்கள்லாம் வந்து நாங்கள் டெலிவர் பண்ணுறோம் அப்படிமா, ஹோம் டெலிவரி பண்ணுறோம்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஆர்டர்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு ட்ரிப்பு அங்கே போய் வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு வந்துட்டு இவங்க வந்து இந்த வெளியே நார்மல் கடையில் விற்கிறாங்க இல்லையா, அதே ரேட்டுக்கு விற்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் வாங்குறது வந்து maybe sixty percent of the ப்ரைஸில் வாங்குவீங்க, நீங்கள் வந்து ரெகுலர் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு நீங்கள் விற்றுடலாம் அதை. Plus you can even charge the delivery ஃபீஸும் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் பண்ணிகிட்ருக்காரு, கேரளாவை சேர்ந்தவர் அவர். அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மற்ற கண்ட்ரியில் இருக்கிற சப்ளையர்ஸ் இருக்காங்க இல்லையா, ப்ரொடியூசர்ஸ் ஆர் சப்ளையர்ஸ், அவங்க கூட they can approach some of these importers and wholesalers. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நூற்றி நாற்பது கடைங்க இருக்குங்க இதில், பிஸ்னஸஸ் இருக்குது இதில். ஸோ யாராவது வந்து கண்டிப்பாக இம்போர்ட், ஏன்னா they cannot import, everybody cannot import from the same country. இப்போ வந்து இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விசாரித்த வரைக்கும் அந்த மாதுளம் பழம் தான் வருது இந்தியாவிலேருந்து. அப்புறம் கொய்யா பழம் வருது, அப்புறம் மாம்பழம் கொஞ்சம் வருது, சீசனுக்கு வருது. மற்றபடி மேஜராக எதுவும் வர்றதில்லை. சைனாலேருந்து வெங்காயம் நிறையா வருது. அப்புறம் ஃபிலிப்பீன்ஸ்லேருந்து நிறையா அந்த அனாசி பழம் அந்த மாதிரிலாம் வருது. ஸோ இது மிக்சடாக வருது, ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்தும் வருது. இது இது ஒரு விதத்தில் நல்லது தான் இது. ஸோ அது டைரெக்டாக அரசாங்கத்தோட மேற்பார்வையில் நடக்கிறதுனால இங்கே எந்த விதமான தில்லுமுல்லும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெகுலராக இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
குவாலிட்டிலாம் செக் பண்ணுவாங்க, எல்லாம் செக் பண்ணுவாங்க, ப ப்ரைஸும் செக் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அந்த பர்மிட்லாம் எடுத்தாரா, ஒழுங்காக ஜிஎஸ்டி கட்டினாரா எல்லாம் பார்ப்பாங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் ஒரு சேஃபான இதுவாக தான் இருக்கும் அது. ஸோ இந்த வீடியோவும் பாருங்கள். நம்ம வந்து அப்புறம் இன்னொரு தடவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pasir Panjang wholesale சென்டருக்கு போகிறதுக்கு ஹாப்பார் வில்லா அப்படின்னு ஒரு எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது. அங்கே தான் இறங்கணும். பசிர் பஞ்சாங்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது, ஆனால் அதில் இறங்கக்கூடாது, அது கொஞ்சம் தள்ளி. ஸோ ஹாப்பார் வில்லாங்கிற எம்ஆர்டியில் இறங்கினோம்னா கொஞ்சம் கிராஸ் பண்ணி போனோடனே வந்துடும் எதிர. இது வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் தான் அது. ஸோ டிரைவர் இல்லாத ட்ரெயின். ஸோ நம்ம டிரைவர் சீட்டில் இருக்கோம். இது வந்து ஹாப்பார் வில்லா ட்ரெயின் ஸ்டேஷன் இது. ஸோ ட்ரெயின் ட்ரெயின்லேருந்து வெளியே வந்துட்டோம். இனிமேல் தான் நம்ம வெளியில் போனோம். ஸோ இந்த ட்ரெயினுக்கு நம்ம விடை கொடுத்துடலாம் இப்போது. இதுதான் இந்த ஹாப்பார் வில்லாங்கிறது. இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். மலை மேலே கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இதை பற்றி நம்ம அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ரோட்டை கிராஸ் பண்ணணும். எங்கே பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஊர் சகோதரர்கள் தன்னுடைய உழைப்பை கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை உருவாக்குறதுல அவங்களுக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. வெயிலோ மழையோ பார்க்க மாட்டாங்க. இதுதான் Pasir Panjang wholesale centre. முகப்புக்கு வந்துட்டோம் நம்ம. உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு காஃபி பாயிண்ட்னு ஒரு ஈட்டரி இருக்குது. அதான் நம்மளை வரவேற்குது. சரி, ஒரு கப்பு காஃபி சாப்பிட்டு போயிடலான்ட்டு உள்ளே போனோம். இங்கே வந்து காஃபி, டீ, மைலோ, அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸு, அப்புறம் பிரெட் டோஸ்ட்டு, மற்ற உணவு வகைகள் எல்லாமே கிடைக்கும் இங்கே. இது வந்து லோடிங் அன்லோடிங் பேன்னு சொல்லலாம். Incoming goods and out going கண்டெய்னர்ஸ்லேயே வரும். யூஸ்வலாக கண்டெய்னர் லோட்ஸ் வரும். அதை இறக்கிட்டு அவங்க வந்து அந்த ட்ராலியில் வச்சு, மெக்கனைஸ் ட்ராலியில் வச்சு தள்ளிட்டு போவாங்க. இது ஒரு கண்டெய்னர் ட்ரக் வந்திருக்கு. அதுலேருந்து இறக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இறக்கி சைடில் வைப்பாங்க. இங்கே வந்து vegetables, fruits and dry fruits deal பண்ணுறாங்க.
இதெல்லாம் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன். இங்கே இருக்கிற ஹோல்சேலர்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. டீ அதாவது ரீட்டெயிலர்ஸ்க்கு டெலிவர் பண்ணுறதுக்கு they have their own transport arrangement. அங்கங்கே போய் டெலிவர் பண்ணுவாங்க. இந்த காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான் மெயினாக இருக்குது. பெரிய வெங்காயம் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லா கடையிலையும் இதுதான் வச்சுருக்காங்க. பேக் பேக்காக வச்சுருக்காங்க. It's not from India, I think from Indonesia, Philippines என்னவோ தெரில, வேறு கண்ட்ரிலேருந்து தான் வருது இது. ஆனால் அபரிமிதமான குவான்டிட்டி இருக்குது. இது வந்து ஒரு கூடம், நீளம் அகலம் எல்லாம் இருக்கிற ஒரு பெரிய கூடம். இங்கே வந்து மோஸ்ட்லி அவங்க சார்ட்டிங் பண்ணுவாங்க. சார்ட்டிங் பண்ணி பேக்கிங் பண்ணி காட்டனில் போட்டு எல்லாம் பண்ணி பில்லிங் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. இங்கேயும் வந்து பெரிய வெங்காயம் நிறையா இருக்குது. I think சைனாலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன் இது. அது தவிர பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர். சீனர்கள் வந்து எப்போவுமே தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். அதனால் அந்த பிஸ்னஸ் இடத்துலலாம் ஒரு சின்ன வழிபாட்டு தலம் மாதிரி வச்சுருப்பாங்க. எல்லாம் உழைப்பு, உழைப்பே உயர்வு தரும்பாங்க. அது மாதிரி அவங்கவுங்க பிஸியாக இருக்காங்க அவங்கவுங்க பணியை செய்கிறதுல. பழங்களில் நம்ம பார்த்தது வந்து அனாசி பழம். இது பிலிப்பீன்ஸ்லேருந்து வர்றது போல இருக்குது. அதை தவிர வாட்டர்மெலான், மாம்பழம் எல்லாம் கூட பார்த்தோம். இன்னொரு கண்டெய்னர் அங்கே நின்றுட்டுருக்கு. சிங்கப்பூர், தாய்லாண்ட், மலேசியா இந்த இடங்கள்ல தான் நம்ம வந்து காய்கறி பார்த்தோம். இங்கே வந்து ரீட்டைல்லையும் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. அதாவது நம்ம கூட ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி கம்மியாக கூட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் மாத்திரம் கிடையாது, ரீட்டைலும் கொடுக்குறாங்க. எல்லாம் பீன்ஸ் பச்சை பசேல்னு இருக்குது. இது வந்து கத்திரிக்காய், எக் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரிஞ்சால் அது. இது வந்து கத்திரிக்காய் தான். இது நீள கத்திரிக்காய் இது. அப்புறம் அது ஜப்பனீஸ் குக்கும்பர் அப்படிம்பாங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப சீப்பு கூட. தக்காளி பழம் பச்சை சிவப்பாக இருக்குது. சின்ன சின்ன கத்திரிக்காய், எலுமிச்சம்பழம், கேரட்டு, நிறைய நிறைய காய்கறிகள் இருக்குங்க. ஓரளவு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து அவங்க ஏலத்தில் விடுவாங்களாம் அந்த குட்ஸை. அதுக்குன்னு ஒரு ஹால் இருக்குது, ஆக்ஷன் ஹால் தான். வாட்டர் மெலன்ஸ் நிறையா இருக்குது. I think மலேசியாலேருந்து வர்றதுன்னு நினைக்கிறேன். இது நல்ல டேஸ்டியாக இருக்கும். அது விலையும் சீப்பு தான், ஏன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இது கூட ரீட்டைலையும் கொடுக்குறாங்க. ஒன் ஆர் டூ பீசஸ் வேணால் வாங்கிட்டு போகலாம், அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் சில இடத்துல ரீட்டைல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அங்கங்கே ஒரு வழிபாட்டு இடம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த சுவாமி சிலை, சீனர்கள் பண்பாடு இது. இது வந்து ஆஸ்திரேலியன் மேங்கோஸ். இது நல்ல சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து ஒரு பீஸு நாலு டாலர். இது கடைங்கள்லாம் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் விற்கிறாங்க. இது நம்ம ஒரே ஒரு பீஸ் மாத்திரம் வாங்கினோம். சில கடையில் வந்து லூஸாக கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஆனால் ஒரு கடையில் கொடுத்தாங்க. வீட்டுக்கு கொண்டாந்து நறுக்கி சாப்பிட்டு பார்த்தோம், நல்ல சுவையாக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. ஃபோர் டாலர்ஸ் தான் அது. கிட்டத்தட்ட சிக்ஸ் டாலர்ஸ் விற்குது வெளியே. இது ஃபோர் டாலர்ஸ்க்கு ஹோல்சேலில் கிடைக்குது. இங்கே வந்து கோல்டு ரூம்ஸ்னு இருக்கும். அதாவது சில காய்கறிகள் வந்து ஐஸ் பெட்டியில் வைக்கணும், அதுக்குன்னு ஒரு ரூமே இருக்குது, கோல்டு ரூம்ஸ்னு பேர். So fruits, vegetables, dried foods. So அந்தந்த பிளாக் நம்பர் போட்டுருவாங்க. சப்ளை அதிகமானால் விலை குறையும்பாங்க. இங்கே வந்து வெங்காயம் வந்து நிறைய சப்ளை இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வாங்கினீங்கன்னா வெளியே வாங்குறத விட பாதிக்கும் கீழே தான் ஆகும் காஸ்ட்டு. இதெல்லாம் வாட்டர் மெலன் திருப்பியும், இதெல்லாம் பெரிஷபிள், அதனால் கிடுகிடுன்னு விற்கணும். ஸோ விலையை குறைச்சிருவாங்க ஸ்டாக் தேங்கி போச்சுன்னா. இது வந்து ட்ரைட் குட்ஸுக்குன்னு தனி பிளாக் இருக்குது. இங்கே வந்து முந்திரி, பாதாம், அத்தி, காஞ்ச திராட்சை. இப்போ முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அந்த கேட் சைடு வந்துட்டோம். திருப்பி அந்த என்ட்ரன்ஸ் இதுக்கிட்ட இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் சைடில் தான் அந்த காஃபி ஸ்டால் இருக்குது. திருப்பி அந்த ஹாப்பார் வில்லா அப்படிங்கிற அந்த டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கு இல்லையா, அது வழியாக தான் நம்ம வரணும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக அட்மிஷன் ஃப்ரீ தான், அதுக்கு காஸ்ட்டெல்லாம் எதுவும் கிடையாது. கொஞ்சம் படி ஏறி போன மலை மேலே இருக்கும், சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க, இயற்கை காட்சிகள் நிறையா இருக்கும், பார்த்து ரசிக்கலாம். இதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் நம்ம உழைக்கும் சகோதரர்களை பார்க்குறோம். அவங்க என்னதான் வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் கர்மமே கண்ணாயினார் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி வேலையில் தான் கான்சன்ட்ரேஷன் அவங்களுக்கு, வேறு எங்கேயும் கவனிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்முடைய நல்வாழ்த்துக்கள். இது வந்து பசிர் பஞ்சாங் எம்ஆர்டி, அதாவது நம்ம போக வேண்டியது வந்து ஹாப்பார் வில்லா எம்ஆர்டி தான். பசிர் பஞ்சாங் ஹோல்சேல் சென்டர், அதுக்கு பசிர் பஞ்சாங் எம்ஆர்டி வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ இதில் இறங்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து நியரஸ்ட் எம்ஆர்டி ஹாப்பார் வில்லாங்கிறது. ஸோ நம்ம வந்த வழியே இதில் போயிடலாம். நம்ம வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.